இதுவுமே ஒன்றரை வருஷம் கண்ணுங்கண்ணா.
இவங்களுமே ஒன்றரை வருஷத்துக்கு கண்ணு வருவாங்க.
ஆமாம் அண்ணா,
என்ன விலை சொல்கிறீங்க?
நல்லா கண்ணுங்க, மூஞ்சி பாருங்க.
நாற்பத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க.
ஹெச்எப் பேட்ச்.
நாற்பத்தி நாற்பத்தி நாலாயிரம் சொல்கிறீங்க.
நாலுங்க.
ஆ
ஆமாம்,
ஆஹா சரிங்க.
ஹெச்எப் ஒரிஜினல் ஹெச்எப்புங்க. மூஞ்சி பாருங்க, ஸ்டார் மூஞ்சி.
ஒன்றும் பல்லு போடலைங்க.
ஆ
பல்லு
இந்த கன்னுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆறு மாதம் ஆகும்னு சொல்கிறாருங்க. அந்தாண்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டும் சேர்ந்து விலை வந்து ஐம்பத்தஞ்சாயிரம்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ரெண்டு கன்று வாங்கியிருக்கிறேங்கண்ணா.
ரெண்டு கன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
என்ன விலைக்கு வாங்கினீங்க?
ரெண்டு அறுபதாயிரங்கண்ணா.
ரெண்டு சேர்ந்து அறுபதாயிரத்துக்கு வாங்கிருக்கீங்க.
ரெண்டு சேர்ந்து அறுபதாயிரம்.
ஒவ்வொரு கன்று முப்பதாயிரம் விலைங்களா?
ஆமாங்க.
எத்தனை மாதத்து கண்ணுங்க?
ஒரு வருஷம் கன்றுங்கண்ணா.
ரெண்டுமே ஒரு வருஷத்து கண்ணுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே, உங்கள் பேருங்கண்ணே?
வணக்கங்கண்ணா. பேர் ஆனந்த்குமாருங்கண்ணா.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து வந்துருக்குறேங்க.
சரிங்க. இப்போ சந்தைக்கு வந்து கண்ணுக்குட்டிகள் எட்டு வந்திருக்கீங்க. மொத்தம் எத்தனை கண்ணுக்குட்டி எட்டு வந்திருக்கீங்கண்ணே?
அண்ணா அஞ்சு கன்று கொண்டாந்துங்க.
அஞ்சு கண்ணுக்குட்டி எட்டு வந்து ஏதாவது விற்பனை ஆச்சுங்களா?
ஆமாம், இன்னும் ஒரு கன்று கொடுத்துருக்கோம், நாலு இருக்குதுங்க.
ஒரு கண்ணுக்குட்டி தான் கொடுத்துருக்கீங்க. நான் மீதி நாலு இருக்குங்க.
இன்னும் நாலு இருக்குது. ஆமாம் அண்ணா, நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துங்க.
சரிங்க. ஒரு கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு கொடுத்தீங்க? நாற்பதாயிரத்துக்கு கொடுத்தீங்க. எத்தனை மாதத்து கண்ணுங்க?
ஆமாம் அண்ணா, ஒரு ஒன்றரை வருஷம் கன்று இருக்குது.
ஒன்றரை வருஷத்து கண்ணுங்க.
ஆமாம், ஒன்றும் இல்லைங்க.
பல்லு பட்டுச்சுங்களா? பல்லு படலைங்க. ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷத்து கண்ணு நாற்பதாயிரம் கொடுத்துருக்கீங்க.
நல்ல கண்ணு,
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இவங்க இந்த மாதிரி கலர் பேட்ச் தானே எப்படிங்க? இதே மாதிரி தான் இருப்பாங்க. சரி சரிங்க. இப்போ கையில் பிடிச்சிட்டு இருக்கிறது இவங்க எத்தனை வருஷத்து கண்ணுங்க?
அண்ணா, இதுவுமே ஒன்றரை வருஷம் கண்ணுங்கண்ணா.
இவங்களுமே ஒன்றரை வருஷத்து கண்ணு வருவாங்க.
ஆமாம் அண்ணா,
என்ன விலை சொல்கிறீங்க?
நல்ல கண்ணுங்க. மூஞ்சி பாருங்க, ஹெச்எப் பேட்ச்.
நாற்பத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க.
நாற்பத்தி நாற்பத்தி நாலாயிரம் சொல்கிறீங்க.
நாலுங்க.
ஆ
ஆமாம்,
ஆஹா சரிங்க.
ஹெச்எப் ஒரிஜினல் ஹெச்எப்புங்க. மூஞ்சி பாருங்க, ஸ்டார் மூஞ்சி.
ஒன்றும் பல்லு போடலைங்க.
ஆ
பல்லு போடலைங்க. நல்ல கண்ணு, ஜாதி கண்ணுங்க. நல்லா போட்டா பிடிங்க.
சுழி சுத்தமாங்க.
அருமையான கண்ணு.
ஆமாம், எல்லாமே ரெண்டுமே சொல்லி சுற்றுந்தாங்க.
சுழி சுத்தம்.
இவங்க இவங்க இருக்கிறவங்க இந்த நாள் இந்தாண்ட இருக்கிறவங்க இவங்க
அண்ணா நாற்பது ரூபா சொல்லுதுங்க.
இவன் சின்னவன்.
நாற்பதாயிரம் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆமா, போடி மோளை கொம்பு வராது.
ஆ ஆ ஆ ஆ
ஒரிஜினல் போடிங்க. இதுதான் ஜாதிங்க, ஒரிஜினல் ஜாதி. ஹெச்எப்லேயே வந்து இது ஒரிஜினலுங்க.
சரிங்க.
இதுலேயே கிராஸ் இருக்குதுங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல்.
ம் ம்
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கண்ணுங்க. நல்ல பேட்ச் இருக்குதுங்க. சுழி சுத்தம், சென்டர் சுழி, இங்கே ஒரு சுழி அங்கே ஒரு சுழி, சென்டர் சுழி இருக்குதுங்க.
ம் ம்
நாளைக்கு மாடு விற்றீங்கனாலே வாங்கிட்டு போனாலும் ஒரு மாடு ஒரு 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 லட்ச ரூபாய்க்கு வருங்க. ஒவ்வொரு மாடு ஒன்றும் ஒரு லட்ச ரூபாய்க்கு வருங்க.
ம்
நல்ல ஜாதி கண்ணுங்க. இந்த மண்டை வேணுங்க எப்போவுமே. காலேஜ் கண்ணுக்கு வந்துங்க எப்போவுமே இந்த கலர் மண்டை வேணுங்க.
ம்
முன்னால் ஸ்டார் பார்த்தீங்களா, நெத்தி ஸ்டாரு.
ம்
இந்த ஸ்டார் விழுவானுங்க எப்போவுமே. ஸ்டார் விழுந்தா தான் அதுக்கு மதிப்புங்க.
ம் ம்
ஸ்டார் இல்லைன்னா மதிப்பு இல்லைங்க. இது ஸ்டார் இருக்குது பாருங்க, ரெண்டுக்குமே ஸ்டார் வச்சுக்குது. சென்டர் சுழி இங்கே ஒரு சுழி அங்கே ஒரு சுழி, சென்டர் சுழி இருக்குதுங்க. நாளைக்கு ஒரு மாடாவது ரெண்டு பல்லு போடலிங்க.
சரிங்க.
எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, கடைசிக்கு எண்பது ரூபா சொல்கிறோம்.
அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க, அறுபத்தஞ்சு ரூபாய்னா கொடுத்துருவோம்.
ம்
அறுபத்தஞ்சு ரூபாய்னா ரெண்டையும் கொடுத்துருவோம்.
சரிங்கண்ணா.
ஆனால் ரெண்டு சென்டர் சுழிங்க பாயிண்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அருமையான ஜாதி கண்ணுங்க, கொண்டு போங்க, அருமையான மாடாகும்.
சரிங்க ஐயா. உங்கள் பேருங்க ஐயா?
வேறு ஆனது.
சரிங்க ஐயா. இப்போ நீங்கள் கையில் வந்து ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் பிடிச்சிருக்கீங்க, அச்சஃப்ரா கண்ணுக்குட்டிங்க. எத்தனை பல்லுங்க ஐயா உங்களுக்கு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. என்ன விலை சொல்கிறீங்க?
ஏதோ ஐம்பது ரூபா சார்.
அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? அனுசரிச்சுமே கொடுத்துக்கலாம். சுழியெல்லாம் சுத்தங்களா? சரி சரிங்க. முதல்ல நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆறு மாதம் ஆகும்னு சொல்கிறாருங்க. அந்தாண்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டும் சேர்ந்து விலை வந்து ஐம்பத்தஞ்சாயிரம்னு சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா வணக்கம், உங்கள் பேருங்க?
ஆ வணக்கம் வணக்கம். தங்கவேல், கோயம்புத்தூர்.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க? சரிங்க. இப்போ எத்தனை கண்ணுக்குட்டி விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு அஞ்சு கன்று கொண்டு வந்தோம்.
வியாபாரிங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
வாரம் வாரம் வந்துடுவீங்க.
ஆ
சரிங்க. இப்போ கையில் பிடிச்சிட்டு இருக்க இவங்களுக்கு வந்து எத்தனை பல்லுங்க ஐயா?
இது பல்லு போடல ஒன்றும் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடலைங்க. எத்தனை மாதம் கண்ணு வருங்க?
இது ஒரு பதினேழு பதினெட்டு மாதம் இருக்கு.
பதினேழு மாதத்து கண்ணுங்க. என்ன விலை சொல்கிறீங்க?
ஆ முப்பத்தி ஏழு சொன்னேன்.
முப்பத்தி ஏழாயிரம் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அனுசரித்து கொடுத்துக்கலாமா? கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆ கொடுக்கலாம்.
சுழி சுத்தங்களா?
ஆ ஆ எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ ஆ சரிங்க. இவங்க இவங்க எத்தனை மாதம் கண்ணுங்க?
இதுக்கு இருபதாயிரம் சொன்னேன்.
ஆ இருபதாயிரம் சொல்கிறீங்க.
ஏழு மாதத்து கணக்கு.
ஏழு மாதத்து கண்ணுங்க.
ஆ ஏழு மாதத்து கணக்கு.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
ம்
இதுவுமே அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆ கொடுக்குறது தாங்க.
இவங்களுமே சுழி சுத்தங்களா?
ஆ சுழி சுத்தம்.
சரிங்க. ஒரு கண்ணிட்டு ஓட்டிட்டு போயிட்டாங்க, வேலை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ அது கேட்டுக்கிறாங்க, முப்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
அது என்ன கண்ணு?
ஹெச்எப் நான் முப்பத்தி ஏழு சொன்னேன், முப்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க? முப்பத்தி ஏழு சொல்லியிருக்கீங்க, முப்பதாயிரத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கேட்குறேன் கேட்குறாங்க. ஆமாம்.
சரிங்க. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசில்?
ஒன்று ஒன்று ரெண்டாக சேர்ந்து வந்தால் கொடுக்கலாம்.
முப்பதாயிரம் தான் ஒரு ரெண்டாயிரம் சேர்ந்து வந்தால் முப்பத்தி ரெண்டாயிரம் அந்த மாதிரி கொடுத்துலாம்னு சொல்லியிருக்கேன்.
ஆ கொடுக்கலாம். ஆ வந்தால் கொடுக்கலாம். ஆ
அவங்களையுமே வந்து சுழி சுத்தமான கண்ணு தான் இல்லைங்களா?
ஆ ஆ அதே மாதிரி தான்.
சரிங்க சரி சரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
Okay okay.
ஓகேங்க.
வணக்கம்.
உங்கள் உங்கள் பேருங்க?
ரங்கசாமி.
என்ன ஊரில் வந்திருக்கீங்க?
இது ரெண்டும் பக்கத்தால் மனுஷன்.
சரிங்க. இப்போ எத்தனை கண்ணுட்டியை வந்து seenapuram சந்தைக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
அஞ்சு
கையில் மூணு பிடிச்சிருக்கீங்க, இன்னும் ரெண்டுங்க வித்தாச்சுங்க.
கொடுத்து ஆ விட்டேன்.
என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
இல்லை பத்து பன்னெண்டு.
பத்தாயிரத்துல ஒரு கண்ணீர் கொடுத்துருக்கீங்க, பன்னெண்டாயிரத்துல ஒரு கண்ணீர் கொடுத்துருக்கீங்க. இப்போ கையில் பிடிச்சிட்டு இருக்க கண்ணுக்குட்டியோட விலை என்ன? முதல்ல இருக்க இவங்களோட விலை என்னங்க?
அது ஏழு ரூபா வரும்.
ஏழாயிரம் சொல்றீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்,
ஏழாயிரத்தை அனுசரித்து கொடுத்துடலாம் இல்லைங்களா? கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம். இவங்க சுழி சுத்தமான கண்ணுங்களா அப்படிங்க? சரிங்க. கிடாரி கண்ணு தான் இல்லைங்களா? சரிங்க. அது எத்தனை மாதம் கண்ணு வருங்க?
ஒரு அஞ்சு மாதம் வரும்.
அஞ்சு மாதம் வரும் இல்லைங்களா? அடுத்தா இருக்கிறாங்க அவங்க. இவங்க எத்தனை?
இது ஒரு இது ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்க. என்ன விலை சொல்றீங்க?
இது பதிமூணு சொன்ன.
பதிமூணாயிரம் சொல்றீங்க.
ஆ ஆ
இவங்களையுமே அனுசரித்து கொடுத்துக்கலாம். சரிங்க. அந்தாண்ட இருக்கிறவங்க
அது பதிமூணு சொன்ன.
இவங்களுமே பதிமூணு.
ம்
சரிங்க சரிங்க. அவங்களையுமே அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆ கொடு.
எல்லாமே இப்போ நீங்கள் வச்சிருக்கிற மொத்தம் ரெண்டு கண்ணுட்டி வித்துட்டீங்க. இப்போ கையில் மூணு கண்ணுட்டி பிடிச்சிருக்கீங்க.
ஆ
எல்லாமே சுழி சுத்தமான கண்ணு குட்டிங்க தான். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ.
அண்ணா வணக்கம்.
என்ன செல்வராஜுக்கு.
உங்கள் பேருங்க? என்ன ஊர்ல வந்திருக்கீங்க?
ஆ பொள்ளாச்சியில் பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வரோம்.
சரிங்க. இப்போ எத்தனை கண்ணுட்டி இங்கே பிடிச்சிட்டு இருக்கீங்க கையில்?
இப்போ ஒரு பத்தாயிரம் முடிச்சுட்டு இருக்கிறேன்.
பத்து கண்ணுட்டி. இப்போ க ரெண்டு நாலு கண்ணுட்டி இருக்குது. ரிமைனிங் ஆறுங்க.
இதோ அங்கே ரெண்டு இருக்குது பாருங்க.
அந்த அந்தாண்ட இருக்கிற நம்மள் தான் இல்லைங்களா?
ஆ ஆமாம்,
சரிங்க. முதல்ல இருக்கிற இவங்கள இவங்களோட வயசு என்னங்க?
இது ஒரு எட்டு மாதம் இருக்குது.
எட்டு மாதத்து கண்ணுங்க.
ஆ
என்ன விலை சொல்கிறீங்க?
இது ஒரு நா நாற்பது ரூபா சொல்லுங்க.
எட்டு மாதத்துக்கு கன்று நாற்பதாயிரம் விலை சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஆ ஆ சரிங்க சரிங்க. சுழியெல்லாம் சுத்தங்களா?
எல்லாம் கரெக்டாக தானுங்க.
துணியெல்லாம் தான் இருக்குது.
ஆ ஆ
ஆ சொல்லிடுங்க.
சரிங்க. கா காம்படியெல்லாம் நல்லா இருக்குங்களா?
காம்பு காம்பு வாழை காம்பெல்லாம் நல்லா இருக்குது.
சரிங்க சரிங்க.
வாழை கீழே எல்லாமே நல்லா இருக்குது.
ஆ சொல்லுங்கள் சார்.
போட்டு
ம் மீடியம் சொல்லு.
நல்லா நல்லா நீட்டு போக்கா இருக்காங்க இல்லைங்க?
தலைவர் பல்லு போடல, பல்லு போடல, பல்லு போடல.
ஆ ஆ பல்லு போடல, மோகன மோகநாயகர் குத்திட்டீங்க.
ஆமாம்.
மூக்கனாய் குத்தியாச்சு, மோர போடுறது கோடி மாடுதான்.
சரிங்க சரிங்க சரிங்க. அடுத்தா இருக்கிற இவங்களை பற்றி சொல்கிறீங்கண்ணே. அவங்க எத்தனை இவங்களை பல்லு போடலைங்களா? இன்னும்
பா பா பல்லு போலி
எல்லாம் பல்லு போடல.
எதுவுமே பல்லு போடலைங்க.
பல்லு போலி.
சரிங்க. இவங்க எத்தனை மாதம் கண்ணு வருவாங்க?
இது ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் இருக்குங்க.
இது ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் ஆச்சு.
என்ன விலை சொல்கிறீங்க?
இது ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
இது நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு அஞ்சு.
நாற்பத்தி அஞ்சு.
அஞ்சு.
இவங்க வந்து நாற்பதாயிரம்.
ஆமாம்
சரிங்க. அவங்கள விட இவங்க வந்து கொஞ்சம் நீட்டு போக்க ஹைட்டாக இருக்க மாதிரி இருக்காங்க.
ஆமாம்,
ஆ ஆமாம், பெருசுங்க.
பட் இவங்க வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கம்மியாக சொல்கிறீங்க, இவங்க வந்து அஞ்சாயிரம் ரூபாய் அதிகமாக சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், கலர் ஜாஸ்தி.
என்ன காரணம்ண்ணே?
இது பேச்சு இல்லை, பேச்சு இல்லை, பேச்சில் அது பேச்சு இருக்குது.
ஆஹா, இவங்களுக்கு பேட்ச் இல்லை, கலர் பேட்ச் இல்லைங்களா?
ஆமாம், கல
அதனால இதுக்கு விலை இது கம்மி.
ஓகே, இவங்க கலர் பேட்ச்சு.
அது கலர் பேச்சு,
கலரு
ஆ ஆ ஆ
அது ஜாதி பிள்ளை.
ஆ
இதுவும் ஜாதி பிள்ளை, பேச்சு இருக்குது இதுக்கு.
சரிங்க சரிங்க.
பேட்ச் இருக்குங்க.
இதுக்கு பேச்சு இல்லை.
ஆ ஆ சரிங்க சரிங்க. அந்த பேட்சுக்காக தான் ரேட்டுங்க.
ஆமாம், ரேட்டு பேச்சுக்காகத்தான் ரேட்டு.
ஆமாம்,
ஆ ஆ சரிங்க சரிங்க.
எல்லாம் கரெக்டாக இருக்குது சொல்லியில்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. அண்ணா இவங்க என்ன விலைங்கண்ணே?
இதோ இரு இருபத்தி நாலு ரூபாய் கொடுக்கலாங்க.
இது பொடிக்கண்டு தான் கண்ணு.
இது இருபத்தி நாலாயிரம்.
ஆ
அந்தாண்ட இருக்கிறவங்க ரெண்டு சேர்ந்து இருபத்தி நாலா இருபத்தி நாலு ஒரு ஒரு கண்டிட்டு இருபத்தி நாலாயிரம் விலைங்க.
அதுவும் இருபத்தி நாலு தான். ஆ ஆமாம்,
ஆமாம்.
சரிங்க சரிங்க. எல்லாமே வந்து அனுசரித்து கொடுத்துடலாம், எதுவுமே வந்து ஃபிக்ஸடு விலை கிடையாது.
ஆ அனுசரிச்சு. ஆமாம், பத்து ஐநூறு கம்மியான கொடுத்துருவோங்க.
நம்ம பாட்டி வந்து கேட்டால் பிஸி பொறுத்து பாட்டி பொறுத்து கொடுக்கலாம் பாருங்க.
ஆ ஆ ஆ
ஆமாம்.
சரிங்க.
பொடிக்கன்று வளர்த்துக்கு நல்லா இருக்குதுன்னு.
ஆ ஆ சரி சரிங்க. நன்றிங்கண்ணே. ஐயா வணக்கங்க. உங்கள் பேருங்க?
முருகன், மதுரை.
என்ன ஊரில் வரீங்க? சரிங்க. இப்போ கண்ணுட்டி வந்து விற்பனைக்காக பிடிச்சிருக்கீங்க இல்லைங்களா? மொத்தம் இன்றைக்கி சந்தைக்கு எத்தனை கண்ணுட்டி எடுத்து வந்திருக்கீங்க?
ஆ ஆமாம், முப்பது வந்துருக்குது.
முப்பது கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை விற்பனை ஆச்சுங்க?
ஒரு பதினஞ்சு விற்றுருக்குது.
பதினஞ்சு விற்றுருக்குங்க. எல்லாம் என்ன பட்ஜெட் போச்சுங்க?
இதெல்லாம் முப்பத்தஞ்சு, நாற்பது, ஐம்பது,
ஆ ஆ அந்த அளவுக்கு போனாங்க. சரி, இப்போ இரு இப்போ இருக்கிறது வந்து என்ன பட்ஜெட்டில் இருக்காங்க? ஆ ஆ எல்லாமே அந்த ரேஞ்ச் தான் இருக்காங்க இல்லைங்களா?
ஐம்பது.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இவங்க எல்லாமே வந்து என்ன இந்த நாலு கன்னிட்டு இருக்காங்கல்ல, நாலு வந்து என்ன என்ன ரேட் வருவாங்க?
ஆமாம், நாலு வந்து ஒரு ஒன்று அறுபது வரும்.
நாலு சேர்ந்து ஒன்று அறுபதுங்க. ஆ ஆ சரி. தனித்தனியாக பிரித்து கொடுத்தா என்ன விலை கொடுக்கலான்னு இருப்பீங்க?
பிரித்து கொடுத்தா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கொடுக்கலாம். இவங்க ரெண்டு பேருங்க
இவங்க ரெண்டு பேரும் ஒன்று முப்பத்தஞ்சு, ஒன்று நாற்பத்தஞ்சு.
ஒன்று இந்தாண்ட இந்த இந்த பக்கம் இருக்கவங்க என்ன விலைங்க? இவங்க இவங்க முப்பது ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
முப்பது முப்பது ரூபாண்டா கொடுத்துடலாம்.
அந்தாண்ட நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
இது ஒரு நாற்பது ரூபாண்டா கொடுத்துடலாம்.
சரிங்க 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 ஐயா. சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கங்கண்ணா. சொல்லுங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணே?
நல்ல சொல்லுங்கண்ணா.
சரிங்க. இப்போ நீங்கள் வியாபாரிங்களா இல்லை வாங்கம்மா மாடு வாங்கியிருக்கீங்க.
இல்லைங்கண்ணா, வாங்கியிருக்கிறேன், மாடு வாங்கியிருக்கேன்.
எத்தனை வாங்கியிருக்கீங்கண்ணே?
ஆமாங்க, ரெண்டு கன்று வாங்கியிருக்கிறேங்கண்ணா.
ரெண்டு கன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா, ரெண்டு அறுபதாயிரங்கண்ணா.
என்ன விலைக்கு வாங்கினீங்க? ரெண்டு சேர்ந்து அறுபதாயிரத்து வாங்கியிருக்கீங்க.
ரெண்டு சேர்ந்து அறுபதாயிரம்.
ஒவ்வொரு கன்று முப்பதாயிரம் விலைங்களா?
ஆமாங்க, ஒரு வருஷம் கண்ணுங்கண்ணா.
எத்தனை மாதத்து கண்ணுங்க? ஓ, ரெண்டுமே ஒரு வருஷத்து கண்ணுங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க. என்ன விலை பட்ஜெட் சொன்னாங்க சந்தையில்?
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணா, அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஒவ்வொரு அதாவது டோட்டலாக எழுபத்தி ரெண்டு சேர்ந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரிங்க சரிங்க. நல்லா ஒருத்தான கன்று தானே?
நல்ல பேட்ச் கண்ணுங்கண்ணா, ஜாதி கண்ணு.
இந்த விலை கொடுக்கலாம் இல்லைங்களா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம், தப்பு இல்லைங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்கண்ணே?
சத்தியவேலுங்கண்ணா, எழுமாத்தூருங்கண்ணா.
என்ன ஊரில் வரீங்க? சரிங்க. இப்போ seenapuram சந்தைக்கு மாடு எடுத்துன்னு வந்திருக்கீங்க. இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
பல்லு ஆறுண்ணா.
கண்ணு மாடுங்களா சென்ன மாடுங்களாண்ணே?
கண்ணு மாடுண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
காளைக்கண்ணுங்க.
கட்டியிருக்காங்களாங்க?
ஆமாண்ணா.
சரிங்க சரிங்க. இப்போ கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
மூணு மாதம் ஆச்சுண்ணா.
எத்தனை?
மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாதம் ஆச்சுங்க. சரிங்க. பல்லு எத்தனை சொன்னீங்க?
ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு, கண்ணு போட்டு மூணு மாதம் ஆச்சு. காலை கண்ணு போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா.
கறவைக்கு இப்போ எவ்வளோ வந்துக்கிட்டு இருக்காங்கண்ணே?
கறவை ஆறு ஏழு வருண்ணா.
ஆறு ஆறு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நேரத்துக்கு ஆறு ஆறு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா.
ஏதாவது காலை ஏதாவது அணைக்கணுமா?
அதெல்லாம் வேண்டியதில்லைண்ணா. நல்லா குணமெல்லாம் அருமையாக இருக்குது.
ஆ ஆ சரிங்க சரிங்க. என்ன விலை வராங்கண்ணே?
ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுச்சுண்ணா.
எவ்வளோங்க?
ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறீங்க. அனுசரித்து கொடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆ, அனுசரித்து கொடுத்துடலாம்.
சுழி சுழி சுத்தங்களா?
சுழி சுத்தண்ணா.
சுழி சுத்தம், நல்லா கலர் பேட்ச் இல்லைங்களா?
ஆமாண்ணா.
ஆ சரிங்க சரிங்க. ஆ கேட்குறாங்களா சந்தையில்?
ஆமாண்ணா.
எவ்வளோ கேட்டுக்கிட்டு இருக்காங்கண்ணே?
நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஒரு நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு வந்தால் கொடுத்துருண்ணா.
ஆஹா, இன்னும் ரெண்டு மூணு ரூபா சேர்த்து வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ.